lifestyle சேனலின் பழமொழிக்குள் ஒரு சிறுகதை. பழமொழி என்னன்னு பார்த்துடலாமா? முட்டி முட்டி ஏற்றினாலும் முட்டாள் மூளையில் ஒன்றுமே ஏறாது. அப்படின்னா அவனுக்கு என்ன தான் சொல்லி கொடுத்தாலும் அவன் பண்ணுறதை தான் பண்ணிகிட்டே இருப்பான். அதான் முட்டி முட்டி ஏற்றினாலும் முட்டாள் மூளையில் ஒன்றுமே ஏறாது. கதையை பார்க்கலாமா? ஒரு ஊரில் ரெண்டு பேர். முட்டாளுக்கு 1000 அறிவுரை சொன்னாலும் அத்தனையும் வீண் என்பது போன்று நடந்து கொள்வார்கள். அவர்களில் ஒருவன் ஆனந்தன். ஓகே, ஆனால் ஒன்று கூட அவனை நம்பி செய்ய முடியாது. இருந்தாலும் அவனுடைய அண்ணன் முருகன் ஆனந்தனை எப்படியாவது திருத்திவிட வேண்டும் என்று பெரும் முயற்சி எடுத்து வந்தார். ஒரு நாள் என்ன ஆச்சு அப்படின்னா, தட்டுமுட்டு ஜாமான்களெல்லாம் ஏற்றி கொண்டு வெளியூரில் விற்க நினைத்த முருகன் மாட்டு வண்டியில் சாமான்களை ஏற்றி முடித்தவுடன் தனது தம்பி ஆனந்தனிடம், நான் முன்னால் வண்டியில் உட்கார்ந்து ஓட்டி செல்கிறேன், நீ என்ன பண்ணுறனா, நீ பின்னால் ஏதாவது ஜாமான்கள் கீழே விழுந்துகிறதா என பார்த்து கொண்டே நடந்து வா என்று சொல்லியிருந்தார். அவன் என்ன பண்ணியிருப்பான் பார்க்கலாமா? சரிங்க அண்ணே, நீங்கள் சொன்னபடியே செய்கிறேன் என்று சம்மதம் கொடுத்தான். அண்ணனும் அவனை நம்பி வண்டியில் உட்கார்ந்து ஓட்டத் தொடங்கினார். வண்டியில் ஏற்றப்பட்ட சின்ன சின்ன ஜாமான்கள் மேடு பள்ளத்தில் வண்டி செல்லும்போது விழுந்து வந்தன. அவற்றையெல்லாம் எடுத்து போடாமல் வந்தான் ஆனந்தன். ஏன்னா அவர் பார்க்க மட்டும்தானே சொல்லியிருக்காரு, எடுத்து போட சொல்லலையே. சந்தேகம் கொண்ட முருகன், டேய் தம்பி என்று அழைத்தார். என்ன அண்ணா என்று ஆனந்தனும் கேட்டான். ஏதாவது சாமான் விழுந்ததா அப்படின்னு அண்ணன் கேட்கான். அதுக்கு உடனே தம்பி சொல்கிறான், விழுந்தது அண்ணே அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு திருப்பி அண்ணன் கேட்குறான், எடுத்து போட்டியா? இல்லை அண்ணன்.
ஏன் எடுத்து போடலைன்னு திருப்பியும் அண்ணன் கேட்குறான். அதுக்கு தம்பி என்ன பதில் சொல்லியிருப்பான்? நீங்கள் விழுகிற சாமான பார்த்துட்டு தான் வர சொன்னீங்க, எடுத்து போட சொல்லலையே என்று கூறினான். எப்படி இருக்கு? அட முட்டாள் தம்பியே, இனிமேல் எது கீழே விழுந்தாலும் பத்திரமாக எடுத்துக்கொண்டு வா என்றார். இங்கே தான் ஒரு பெரிய ஜோக் காத்துட்ருக்கு. எப்படி? அட முட்டாள் தம்பியே, இனிமேல் எது கீழே விழுந்தாலும் பத்திரமாக எடுத்துக்கொண்டு வா என்று கூறினார் அண்ணன். அதுக்கு தம்பி, அப்படியே செய்கிறேன் அண்ணா என்று கூறினான் ஆனந்தன். சிறிது தூரம் வண்டியை ஓட்டிய முருகன், தம்பி என்று அழைத்தார். அதற்கு தம்பி தன் கையில் உள்ள ஒரு பொட்டலத்துடன் வண்டிக்கு முன்னே ஓடியவன் அண்ணா என்றான். ஏதாவது விழுந்ததா? அடே தம்பி, ஏதாவது விழுந்ததா என்று கேட்டான் அண்ணன். உடனே தம்பி, விழுந்தது அண்ணே. உடனே திருப்பி அண்ணன் கேட்குறான், என்ன செய்த? பத்திரமாக எடுத்து பாதுகாப்பாக வைத்திருக்கிறேன் என்றான். தம்பி ஆனந்தன் இப்படி சொல்ல, என்ன பொருள், என்ன எடுத்து வைத்தாய் என்று அண்ணன் கேட்க, உடனே தம்பி, இதோ நீங்களே பார்த்துக்கோங்க என்று ஒரு துணி மூட்டையை விரித்து காட்டினான். அதில் மாடு போட்ட சாணம் இருந்தது. அட முட்டாள் தம்பி, என்னடா இது, சாணியை எடுத்து வந்திருக்க என்று அண்ணன் கோபத்துடன் கேட்டார் முதல் முறையாக. அதுக்கு தம்பி, அண்ணே, நீங்கள் எது விழுந்தாலும் எடுத்து பத்திரமா கொண்டு வா வர சொன்னீங்கல்ல, நானும் கவனமாகத்தான் பார்த்துக்கிட்டு வந்தேன். வண்டி மாடு போட்ட சாணத்தை தான் கீழே விழுந்தது. அதனால் நீங்கள் சொன்ன மாதிரி கீழே விழுந்ததை பத்திரமாக எடுத்து வைத்தேன் அண்ணா என்றான் மிகுந்த பாசத்துடன் தம்பி ஆனந்தன்.
முட்டாப்பையில் உன்னை இந்த ஜென்மத்தில் திருத்த முடியாதுடா, உன்னை திருத்த நினச்சேன் நான் தான்டா முட்டாள்ன்னு தலையில் அடிச்சுக்கிட்டாங்க. முட்டி முட்டி ஏற்றினாலும் முட்டாள் மூளையில் ஒன்றுமே ஏறாது. இது தாங்க பழமொழி. கதை எப்படி இருந்துச்சு? கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.